சிறகடிக்க ஆசை சீரியல் இன்னைக்கான எபிசோடில் முத்துவும் மீனாவும் காரில் போயிட்டு இருக்கும்போது ரோஹிணி கால் பண்ணுறாங்க. எதுக்குன்னு கேட்டால், இல்லை இங்கே ஒரு பூ டெக்கரேஷனுக்கு ஆள் தேவைப்படுதுன்னு சொன்னாங்க, நீங்கள் எவ்வளோ கேட்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்து ஒரு 50,000 தேவைப்படும் அப்படின்னு சொல்லி, நான் வந்து அவங்க வீட்டில் பேசி பார்க்குறேன், பேசிட்டு உங்களுக்கு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் கிறிஷை பற்றியும் சொல்கிறாங்க. நீங்கள் அன்றைக்கி நம்ம வீட்டுக்கு ஒரு பையனை கூட்டிகிட்டு வந்தீங்களா, அவன் இன்றைக்கி காரில் வேற ஒருத்தவங்க கூட போனான் அப்படின்னு சொல்லி ரோஹிணி வந்து போட்டு வாங்குறாங்க. அதுக்கப்புறம் அவங்க ஃப்ரெண்டுக்கிட்ட சொல்கிறாங்க, மீனா கிட்ட வந்து கிறிஷ் போகலை, காலும் பண்ணலை, அவங்க பேசுறதை வச்சு பார்த்தா அப்படி தான் தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு நேராக சீதாவோட வீட்டுக்கு போகிறாங்க. சீதாவோட அம்மா வந்து முத்துக்கிட்ட மன்னிப்பு கேட்குறாங்க, அருண் மாப்பிள்ளை செஞ்சதுக்கு நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. சரி எல்லாரும் சரி கிளம்பலாம் அப்படின்னு சொல்லும்போது டிக்கியை ஓப்பன் பண்ணுறாங்க. உள்ளே வந்து கிறிஷ் இருக்கான் மயக்க நிலையில். வெளியே வச்சு தண்ணியெல்லாம் தெளித்து பார்க்குறாங்க, ஆனால் எந்திரிக்கிற மாதிரி இல்லை. ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போய் பார்க்குறாங்க. அங்கே டாக்டர் வந்து உள்ளே இருந்து 1.5 மணி நேரம் இருக்கும்னு நினைக்கிறேன், சரி ஒரு 1 hour வந்து அவன் அப்சர்வேஷனில் இருக்கட்டும், அதுக்கப்புறம் நீங்கள் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு. இன்னொரு பக்கம் ரோகிணி வந்து கிறிஷோட ஸ்கூலுக்கு போகிறாங்க. கூட அவங்க ஃப்ரெண்டு மகேஸ்வரி தான் உள்ளே போய் அந்த சாரை பிடிச்சி திட்டுறாங்க. அந்த பையன் இந்த ஸ்கூலை விட்டு ஓடி போயிருக்கான், இதை நீங்கள் பார்க்க மாட்டீங்களா, எப்படியாவது எங்கள் குழந்தைய நீங்கள் தான் கண்டுபிடிச்சி தரணும் அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணி வந்து கார்லேருந்து தேம்பி தேம்பி அழறாங்க. அப்புறம் டிஸ்சார்ஜ் ஆகி வந்து கிறிஷ் வந்து வீட்டுக்கும் வந்துடுறாங்க. நீ எங்கடா இருக்க, எந்த ஸ்கூலில் படிக்க அப்படின்னு சொல்லிட்டு சுற்றி எல்லாருமே கேட்டுட்டு இருக்காங்க, முத்து மீனா எல்லாரும். இதோட இன்னைக்கான எபிசோட் முடியுது.